இன்றைய வேதவசனம், என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தாம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நம்மளுடைய தேவைகளை அவர் நிறைவு செய்யக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க என்னென்ன தேவைகளோட இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவு செய்கிறவராக இருக்கிறாரா. கண்டிப்பா உங்கள் தேவைகளையெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார்? நிறைவு செய்வார். உங்களுக்கு கிருபையோடு கிடைக்க செய்வார். நீங்க என்னென்ன தேவைகளோடு இருந்தாலும் சரிதான், வியாதியின் மத்தியில் இருந்தாலும் சரிதான், என்னென்ன கவலைகளோடு இருக்கீங்களோ அதை ஆண்டவர் என்ன செய்ய போறார்? இனி சீர் செய்ய போறார், செவ்வைப்படுத்த போறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம கேட்கணும் ஆண்டவரிடத்துல. அவர் சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் சொல்றார். அப்போ நம்ம கேட்கணும், அப்புறம் தட்டணும். ஆண்டவரை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது சில நேரங்களில் கூட நம்மளுக்கு கிடைக்காதபடிக்கு கால தாமதம் ஆகலாம். நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும். சில நேரங்களில் உடனே பதில் ஆண்டவரிடத்துல நம்மளுக்கு வராது. சில நேரங்களில் ஆண்டவர் உடனே செஞ்சிருவார். சில அற்புதங்கள் உடனே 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 நடக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்ம சோர்ந்து போயிடுவோம். என்ன ஆண்டவரே, நாங்கள் உங்களை தானப்பா துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆனால் எங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையப்பா, அற்புதங்களே இல்லையப்பா, அடையாளங்களே இல்லையப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை நோக்கி என்ன செய்வோம்? கேள்வி கேட்கிறவர்களாக சில நேரத்தில் இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் அவரை என்ன சொல்றாரு பாருங்க, கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தாம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நம்மளுடைய தேவைகளை எல்லாம் நிறைவு செய்வாராம். என்ன தேவையா இருந்தாலும் ஆண்டவர் நம்மளுக்கு நிறைவு செய்கிறவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்ம அவரை என்ன செய்யணும்? துதிக்கணும், ஆராதிக்கணும். அவரை நம்ம மகிமைப்படுத்த படுத்த நம்மளை அவர் என்ன செய்வார்? மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார் பிரியமானவர்களே. நம்ம தான் சில நேரங்களில் என்ன செய்கிறோம்? சோர்வுற்று போயிடுறோம். சில நேரங்களில் கவலை வரும் பொழுது, மனித பலகீனம் தானே அது, கவலைகள் வரும் பொழுது நம்மளை என்ன செஞ்சிருது? கவலைகள் மூழ்கடிச்சு போட்டுருது. நம்ம எழும்ப முடியாத படிக்கு மூழ்கடித்து போட்டுருது. இதை என்ன செய்வோம், அதை என்ன செய்வோம், இதை எப்படி செய்யலாம், அதை எப்படி செய்யலாம், இப்படி ஆயிட்டே அப்படி ஆயிட்டேன்னு சொல்லி பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான கவலைகள் நம்மளுக்கு இருக்கு. நம்ம என்ன செய்ய மாட்டோம்? நம்மளை படைத்த ஆண்டவரை நினைவு கூற மாட்டேங்கிறோம்.
நம்ம அநேக நேரங்களில் அப்படியே மறந்து நம்மளுக்குள்ளேயே எல்லாத்தையும் என்ன செய்வோம், போட்டு நம்ம ஒவ்வொரு எண்ணங்களையா நினச்சி நினச்சி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு, அவருடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நம்மளுடைய தேவைகளை எல்லாம் நிறைவு செய்வாராம். நம்ம சமாதானத்தை இழந்திருந்தா சமாதானத்தை உண்டு பண்ணுவார். என்னென்ன கவலைகள் இருந்தாலும் சரி, அவர் மீது சுமத்தி விடுங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் மேலே பாரத்தை வச்சிடணும். பாரத்தை வச்சு, ஏசப்பா நான் உங்களை நம்புகிறேன்ப்பா, நீங்கள் தருவீங்க நான் விசுவசிக்கிறேன்ப்பான்னு சொல்லி நம்ம விசுவாசத்தை அவர் மீது வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக நடக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் நம்பிக்கை வச்சு தான் பாருங்களேன், ஆண்டவர் உங்கள் தேவைகளெல்லாம் சந்திப்பார். எல்லா தேவைகள் எதுவாக இருந்தாலும், பிள்ளைங்க படிக்கிறதுக்கு மேல் படிப்புக்கு தேவைகள் இருக்குதா, அது சந்திக்கப்படாமல் இருக்குதா, ஆண்டவர் சந்திப்பார் பிரியமானவர்களே. அதனால தான் இந்த வார்த்தை வழியாக உங்களோடு கூட பேசுகிறார். கண்டிப்பாக சந்திப்பார். நீங்கள் எந்த காலேஜில் போடணும்னு சொல்லி ஆண்டவர் அதை சந்திப்பார். எந்த காலேஜ் போடணும், என்ன செய்யணும், நம்ம பல்வேறு திட்டங்கள் தீட்டலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு சித்தத்தை நம்மளுக்கு வச்சிருப்பாங்க. நம்மளை குறித்து ஒரு திட்டம் அவர் வைத்திருப்பார் பிரியமானவர்களே. அப்போ வைக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு தருவார். தாம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்? அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். நம்ம யாராவது அவருக்காக உயிரை விடணும்னா விடுவோமா? விடமாட்டோம். ஆனால் அவர் நமக்காக, நம்மளுடைய மீறுதல்களுக்காக, நம்மளுடைய குற்றங்களுக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுது நம்ம கனிதரும் ஒரு திராட்சை கொடியை போல இருப்போம். அதனால் இனிமேல் நம்ம என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது. இது என்னாகுமோ அது என்னாகுமோ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது. அவர் மேலே பாரத்தை வச்சிருங்க. அவர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு நேர்த்தியாய் வழி நடத்துவார். எல்லாவற்றையும், எல்லா காரியங்களையும், என்னென்ன காரியங்கள் இருக்கோ எல்லா காரியங்களும், பிள்ளைகள் காரியங்களா, உங்கள் வீட்டுக்கு காரியங்களா, எல்லா காரியங்களும், உங்கள் தேவைகளுடைய காரியங்களா, எதை குறிச்சினாலும் ஆண்டவருக்கு உங்கள் மேல் அக்கறை உண்டு. அவர் என்ன செய்வார்? நம்மீது ஒரு கருணை உள்ளவராக இருக்கிறார். நம்மளுக்கு இரக்கம் கண்டிப்பாக காட்டுவார், கிருபை தருவார். நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு ஆண்டவர் நம்மளுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த வார்த்தையின்படியாக நம்மளை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம்ப்பா. ஆமாண்டவரே, என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தாம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் என்று சொன்ன வார்த்தையின்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, இதை கேட்டு கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமாண்டவரே, அப்பா ஆவியானவரே, நீங்க உதவி செய்யுங்கப்பா. அவர்களுடைய பலவீனத்திலெல்லாம் உங்க பலன் பரிபூரணமாய் விளங்கட்டும்பா. அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும்பா. ஆமாண்டவரே, நீர் அப்படியே செய்து முடிக்க போவதற்காக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய திட்டங்களையும் அப்பா நீர் நிறைவேற்ற போவதற்காக, அனைத்து செயல்பாடுகளையும் நீர் நிறைவேற்ற போவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.